ஆதியில தேவன் எதை எதை உண்டாக்குனார்? வானத்தையும் பூமியும் தான் உண்டாக்குனார். இப்போ எங்க தான் பிரச்சனை வந்துருச்சு? பூமியில். அப்ப வானத்துல பிரச்சனை இல்ல. ஏன்னா ஆண்டவர் வந்து தூதனை எங்க தான் தள்ளி விட்டார்னா கீழே தள்ளி விட்டாரு. அவன் பூமியை பாழ் கடிச்சிட்டான். வானங்கள் கர்த்தருடையது, it is safe. வானங்கள் நல்லா இருக்கு, இப்ப பூமி தான் பிரச்சனையாயிருச்சு. அண்ட் நான் சொல்லட்டுமா, ரொம்ப அழகா இருந்த பூமி திடீர்னு அலங்கோலமாயிருச்சு. பியூட்டிஃபுல்லா இருந்த பூமி இப்ப வெறுமையாயிருச்சு. அழகா இருந்த பூமி இப்ப இருளாயிருச்சு. சம்டைம்ஸ் நல்லா போயிட்டு இருந்த லைஃப்ல திடீர்னு ஒரு அடி, திடீர்னு ஒரு ப்ராப்ளம், திடீர்னு ஒரு நஷ்டம், திடீர்னு ஒரு போராட்டம். சிலருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டில விழுந்த அடியா இருக்கலாம், சிலருக்கு டூ தௌசண்ட் டென்ல விழுந்த அடியா இருக்கலாம். என் லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்ல என் வாழ்க்கையே குழம்பி போயிருச்சு, என் வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சு, எங்க ஃபேமிலியே ஒட்டஞ்சு போயிருச்சு, நான் பாதிக்கப்பட்டேன். See, இங்க நான் ஆச்சரியப்படுத்துற விஷயம் என்னன்னா, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையாயும் இருந்ததுன்னா அப்ப அதுக்கு முன்னாடி அங்க என்னமோ இருந்திருக்குன்னு அர்த்தம். இப்ப அது இல்ல, இருக்க வேண்டியது இருக்க வேண்டிய இடத்துல இல்ல பிரதர். என் லைஃப்ல என் லைஃப்ல சிலதெல்லாம் இருந்திருக்கணும், அதை நாங்கள் இழந்து விட்டோம். பிரகாசமா இருந்த வாழ்க்கை இருளடைந்து விட்டது. நிறைய நேரங்கள்ல மனிதன் மறைக்கிறான், கர்த்தர் சரி செய்கிறார். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. சில சில கடைக்கெல்லாம் போனோம்னு வைங்களேன், அங்கே இருக்கிற சல்வார்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஏன்னா அந்த டிசைனை நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது, ஒரே ஒரு டிசைன் தான் செஞ்சுருப்பான். சில சில கடையில் இருப்பான், ஊரில் எவனை பார்த்தாலும் அந்த ட்ரெஸ் போட்டிருப்பான். அது பார்த்தீங்கன்னா அவன் நூறு நூறு போட்டு விற்றுருப்பான், பார்க்குறவங்களாம் வாங்கி போட்டுருவான். ஆனால் சிலது யூனிக்காக இருக்கும், அது ஒன்று தான், அந்த டிசைனில் வேறு எவனுமே போட்டிருக்க மாட்டான். அப்போ unique products are always expensive. உலகத்தில் எத்தனை கோடி வேணா இருக்கட்டும், உங்களை மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா கர்த்தர் எப்படி யூனிக்காக டிசைன் பண்ணி வச்சு, you are a creation of God. நீங்கள் தேவனுடைய சிருஷ்டியாக இருக்கிறீர்கள். You are God's creation. ரொம்ப யூனிக்காக ஆண்டவர் நம்மளை செஞ்சு கஸ்டமைஸ் பண்ணி இந்த காலத்துக்காக நீ அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும். அதான் சங்கீதக்காரன் சொன்னார், நீ நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், நீர் என்னை பிரமிக்கத்தக்க விதமாய் ஆச்சரியமாய் என்னை என்ன பண்ணியிருக்கிறீங்க, உண்டாக்கி இருக்கிறீங்க. பிரமிப்பாக இருக்குது என்னுடைய கிரியேஷனே ஒரு பிரமிப்பு, நீங்கள் உண்டாக்கி இருக்கிறீங்க. So your body, your life is God's design. உங்களுடைய பாடி ஆகட்டும், உங்களுடைய லைஃப் ஆகட்டும், உங்களுடைய time period on earth is God's design. நீங்கள் நினைக்கக்கூடாது நம்ம ஒரு ஒரு ஐம்பது வருஷம் தாண்டி வந்திருந்தோம்னா, இன்னொரு இருபது வருஷம் தாண்டி வந்திருந்தோம்னா ஏஐ உலகத்தில் நம்ம பிறந்திருந்தா வேறு மாதிரி இருந்திருப்போம். இல்லை இல்லை, இந்த காலத்துக்கு தான் நீங்கள் தேவை, இந்த காலத்துக்கு நீங்கள் தேவைன்னு ஆண்டவர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களை வச்சிருக்கிறார். ஸோ இப்படி தான் ஆண்டவர் எதையும் உண்டாக்குனார்னா, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் என்ன பண்ணாரா, சிருஷ்டித்தார். செகண்ட் வர்ஸ், பூமியானது என்ன ஆயிடுச்சாம், ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல். அப்போ வானத்தில் பிரச்சனை இல்லை, எங்கே தான் பிரச்சனை ஆயிடுச்சு இப்போ? ஆதியில தேவன் எதை எதை உண்டாக்குனார்? வானத்தையும் பூமியும் தான் உண்டாக்குனார். இப்போ எங்கே தான் பிரச்சனை வந்துருச்சு? பூமியில். அப்போ வானத்தில் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆண்டவர் வந்து தூதனை எங்கே தான் தள்ளி விட்டார்னா கீழே தள்ளி விட்டார். அவன் பூமியை பாழ் கடிச்சிட்டான். வானம் கத்தர் கத்தருடையது, வானங்கள் கத்தருடையது, it is safe. வானங்கள் நல்லா இருக்கு, இப்போ பூமி தான் பிரச்சனையாயிருச்சு. அண்ட் நான் சொல்லட்டுமா, ரொம்ப அழகாக இருந்த பூமி திடீர்னு அலங்கோலமாயிருச்சு. பியூட்டிஃபுல்லாக இருந்த பூமி இப்போ வெறுமையாயிருச்சு. அழகாக இருந்த பூமி இப்போ இருளாயிருச்சு.
சம்டைம்ஸ் நம்ம லைஃப் வந்து நல்லா போயிட்டு இருந்த லைஃப்பில் திடீர்னு ஒரு அடி, நல்லா போயிட்டு இருந்த லைஃப்பில் திடீர்னு ஒரு ப்ராப்ளம், நல்லா இருந்த வாழ்க்கையில் திடீர்னு ஒரு நஷ்டம், நல்லா இருந்த வாழ்க்கையில் திடீர்னு ஒரு போராட்டம். We are shocked. நம்ம நம்ம லைஃப்பில் ஏற்பட்ட மேபி அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவாக இருக்கலாம், சிலருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் விழுந்த அடியாக இருக்கலாம், சிலருக்கு டூ தௌசண்ட் டென்னில் விழுந்த அடியாக இருக்கலாம். என் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டில் my life is in chaos. என் வாழ்க்கையே குழம்பி போயிருச்சு, என் வாழ்க்கையை தலைகீழ மாறிடுச்சு, எங்கள் ஃபேமிலியே ஒட்டஞ்சு போயிருச்சு. We are troubled. நான் பாதிக்கப்பட்டேன். சி, இங்கே நான் ஆச்சரியப்படுத்துகிற விஷயம் என்னன்னா, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையாயும் இருந்ததுன்னா அப்போ அதுக்கு முன்னாடி அங்கே என்னமோ இருந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ அது இல்லை, இருக்க வேண்டியது இருக்க வேண்டிய இடத்துல இல்லை பிரதர். என் லைஃப்ல என் லைஃப்ல சிலதெல்லாம் இருந்திருக்கணும். We lost it. அதை நாங்கள் இழந்து விட்டோம். இருளடைந்து விட்டது. பிரகாசமாக இருந்த வாழ்க்கை இருளடைந்து விட்டது. நிறைய நேரங்களில் we try to hide things. See, இன்னைக்கு காலையில் அங்கே சர்வீஸில் பேசிட்டு இங்கே வரும்போது I just want to flow in the spirit. ஆவியானவர் பேசுகிறத பேசணும்னு நினைக்கிறேன். நிறைய நேரங்களில் நிறைய விஷயங்களை உலகத்திற்கு நாம் மறைக்கிறோம். நம்முடைய ரியல் லைஃப்பை, ரியல் இமோஷன்ஸை, ரியல் சுச்சுவேஷனை நம்ம வெளியே காட்ட விரும்புகிறது இல்லை. We hide things, மறைக்கிறோம். அது ஒரு வேஷமாய் தெரியலாம், சிலருக்கு அது முகமுடியாக இருக்கலாம். எனக்குள்ள இருக்கிற கஷ்டம் நிறைய நேரத்தில் வெளியே தெரியாது, ஆனால் அது உள்ள இருக்குது. We try to hide, but God wants to restore. மனிதன் மறைக்கிறான், கர்த்தர் சரி செய்கிறார். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. மறைச்சு வாழ்றது வேற, சரி பண்றதுன்றது வேற. இங்க பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் என்ன இருந்துச்சா? இருள் இருந்தது. ஆனால் அங்க ஒரு நல்ல காரியம் நடந்துச்சு. தேவ ஆவியானவர் எது மேல அசைவாடிட்டு இருந்தாராம்? ஆவியானவர் கீழே இருக்கிற வரைக்கும் உங்க வாழ்க்கையில மாற்றம் சீக்கிரம் நடக்கும். God is not shocked or surprised by your problem. உங்கள் பிரச்சனைகளை, உங்கள் கஷ்டங்களை பார்த்து தேவன் அதிர்ந்து போகிறவர் அல்ல, பயப்படுகிறவர் அல்ல, கவலைப்படுகிறவர் அல்ல. தேவனால சரி செய்ய முடியாத பிரச்சனையில நீங்க மாட்டவே முடியாதுன்றேன் நான். தேவனால் சரி செய்ய முடியாத பிரச்சனையில நீங்க மாட்டவே முடியாது. ஆமென்.